நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பருப்பு குழம்புங்க. அதுக்கு தேவையான பொருட்களை பாருங்கள். தேங்காய், காஞ்ச மிளகாய், பூண்டு, சீரகம் இதெல்லாம் நல்லா அரைச்சிக்கோங்க. பெருங்காயத்தூள், மஞ்சள் சேர்த்து துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுருங்க. கடுகு வெடிச்சிருச்சு. காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டுருங்க. இப்போ வேக வச்ச பருப்பு, பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் இதில் சேர்த்துருக்கேன். தாளிப்பில் சேர்த்துருங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காவை இதில் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. நல்லா கொதிக்கட்டும். பருப்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க, இறக்கிடலாம். நாகர்கோயில் பருப்பு குழம்பு ரெடி. நெய் அப்பளம் கலந்து சாதத்தில் சாப்பிட அருமையாக இருக்கும்.